Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஜோக்கர்னு என்ன அர்த்தம்? கோமாளி. டாரட் கார்டில் ஃபூல்னு இருக்கும்.
ஓ! அப்ப அந்த கார்டு வந்து அதுல ஒரு கார்டை பார்க்கும்போது அது தலைகீழா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை நேரா எடுத்து இது பண்ணும்போது நீங்க அது தலைகீழா தான் இருக்கணும். அது ஹேங்கிங் மேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு அதை பார்த்ததுல இருந்தே பயமா இருக்கு சார். அது என்னது?
அதாவது அந்த கார்டு பார்த்தீங்கன்னா ஹேங்கிடு மேன் அப்படிங்கிறது, தலைகீழாக தொங்கும் மனிதன்.
ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது வாழ்க்கையே ஏதோ தலைகீழா போற மாதிரி இருக்கு அப்படின்னு.
அப்போ அந்த கார்டு வந்துச்சு. அப்போ அந்த கார்டு வந்துச்சுன்னா உங்கள் பொசிஷன் நேராக மாறுது. நீங்கள் அந்த 1 நிமிஷம் 60 நொடியில் நீங்கள் 60 கொஸ்டின் கேட்டாலும் நான் கட் பண்ணி கார்டை எடுத்து பலன் சொல்லிட்டு. அப்போ எப்பவுமே என்னென்னா, ஒரு ஜோதிடரை சோதிக்கிற மாதிரியோ இல்லை போகிற போக்கில் ஒரு கேள்வி கேட்டு போகிறோம், சும்மா உட்காந்துருக்காரு ஒரு கேள்வி கேட்போம்னு கேட்கறது, இல்லை வந்துட்டார் வந்த இடத்துல ஒரு 10 கேள்வி கேட்போங்கிறது எப்பவுமே பண்ணக்கூடாது. ஆராய்ச்சிக்கு உட்பட்டதல்ல ஜோதிடம்.
வந்து நம்ம இந்த டேரட் கார்டு மூலமா வந்து எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லலாம் சார்?
எதுக்கு வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எடுத்த கார்டு வீரனின் சங்கோ வேன்ஸ் அப்படின்னு. உங்களோட கேள்வி என்ன? ரிலேஷன் இறந்துட்டாங்க, இருக்காங்களா இல்லையான்னு தெரியலன்னு. ராசி கட்டத்தில் இந்த கார்டு குறிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை குறிக்கும். தனுசு ராசின்னா மோட்ச ராசி. அப்போ அவர் இல்லை,
எந்த பகுதியில எந்த இடத்துல அப்படிங்கிறத பார்க்க முடியுமா?
எந்த ஊர் இல்லை எந்த திசை, இந்த மாதிரி இன்னும் அதுவும் பார்க்கலாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் டெரட் கார்டு ரீடிங் சார்ந்தும் நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர், டேரட் கார்டு ரீடர், பிரசன்னம், நிமித்தம் இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக பணிகள் செய்து கொண்டிருக்கின்ற ஐயா சோமசுந்தரம் அவர்கள் முதன் முறையாக நம்ம IBC பக்தி நேர்காணலில் இணைந்துள்ளார். அவரிடம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு, கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் டேரட் கார்டு ரீட் பண்ணுறது அந்த விஷயங்களை வந்து ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்கீங்க. எங்களுக்கு வந்து நார்மலாக நம்ம விளையாடுற அந்த சீட்டுக்கட்டு அந்த கார்டெல்லாம் தெரியுங்க ஐயா. டேரட் கார்டு அப்படின்னா இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்?
டாரட் கார்டுங்கிறது ஒரு வகையான பிரசன்னம். இதில் வந்து எப்படின்னா, ஜாதகம் இல்லாமல் வர்றவங்களுக்கு இமிடியேட்டாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு உடனடியாக எஸ்ஆர் நோன்னு ஒரு பதில் சொல்லி ஆகணும். பதில் சொல்கிறது இல்லாமல் ஜாதகம் அடுத்த கேள்வி வரும். ஒன்று ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகும், கேள்விகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கேள்வி வரும்போது அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை விஷயங்கள், அடுத்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு முக்காலத்துக்கும் அதில் ஏதாவது ஒரு பதில் நம்ம கொடுக்கலன்னா அவங்களுக்கு திருப்தி இருக்காது. அப்போ அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு நிறைய பிரசன்ன முறைகள் இருக்குது. அதில் ஒரு முறைங்கிறது டாரட் கார்டு ரீடிங்னு. இது ஆக்சுவலாக இந்தியாவிலேருந்து எஜிப்டுக்கு போச்சா, எஜிப்ட்லேருந்து இந்தியாவுக்கு வந்துச்சாங்கிறது பெரிய ஆராய்ச்சிக்குள்ள விஷயம். பட் நமக்கு தேவை என்ன, கோழி குருடாக இருந்தாலும் குருமா நல்லா இருக்காங்கிறது மாதிரி நமக்கு தேவை டாரட் கார்டில் ரிசல்ட் நல்லா வருதா. இது ஒரு சிம்பிளான விஷயம். நம்ம சீட்டு கட்டு சின்ன வயசுலேருந்து விளையாடு பார்த்துருப்பீங்க. ஒரு 4 வகையானது உண்டு. ஆர்டின், டைமண்ட், ஸ்பேட், கிளாவர் அப்படின்ட்டு வரும். அதில் என்ன வரும், ஒரு இதில் வந்து 1லேருந்து 10 வரைக்கும் கார்டு வரும். அப்புறம் ஜாக், குயின், கிங்குன்னு வரும். அப்புறம் ஆஸ்.
அப்போ மொத்தம் 14 கார்டு, 14 13 கார்டு வரும். 13 × 4 52 கார்டு, ஒரு ஜோக்கர். அப்போ மொத்தம் 53 கார்டு வந்து ஒரு நம்ம விளையாடுற சீட்டுக்கட்டில் வரும். இதில் அதே மாதிரி என்னென்னா 4 சீட்டுக்கட்டில் இருக்க 4 இதை வந்து இங்கே பஞ்சபூதமாக பிரிக்கிறோம். பஞ்சபூதத்தில் ஆகாயங்கிறது கிடையாதுங்க, நம்ம பார்க்கும் இதில் இல்லைங்கிறதுனால 4 FLAWன்னு சிம்பிளாக சொல்லிடலாம். நெருப்பு, நிலம், காற்று, நீர். அது சொல்கிறதுக்கு ஏன்னு அது இப்படி நான் FLAன்னு வச்சுக்கிட்டேன்னா கார்டில் நம்ம சார்ட்டில் புட்டப் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்லுவேன்.
சரிங்க.
அப்போ இதில் வந்து ஜோக்கருங்கிறதுக்கு பதில் இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஜோக்கர் சேர்க்குறோம். அப்போ இது ஒரு 44 10 40 ஜாக்வின் கிங் சேர்க்கும் போதுன்னா இது 46 கார்டு வரும். இதில் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் கார்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறோம் கார்டை, டாரட் கார்டை. 78 கார்ட்ஸ். இது 78 கார்ட்ஸில் மேஜர் ஆர்கானா, மைனர் ஆர்கானாமோ. மேஜர் ஆர்கானான்னா 12 ராசி 9 கிரகம், 12 9 21, ஒரு ஜோக்கர். அப்போ 22 கார்டு வந்து மேஜர் ஆர்கானா. மேஜர் ஆர்கானாவை நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன் உடனடியாக நடக்கும். மைனர் ஆர்கால வரும்போது என்னென்னா அதை வந்து 40 + 6 16 பிரிக்கிறோம். 40ங்கிறது 1 to 10 வரக்கூடிய அந்த சீட்டுக்கட்டில் வர்ற மாதிரி தான். 1லேருந்து 10 வரைக்கும் சீட்டுக்கட்டில் இருக்கிற மாதிரியே 1 to 10 இதுலேயும் அதே மாதிரி வரும். ஒவ்வொரு பஞ்சபூதத்தில் உள்ள 4 பூதங்களுக்கு ஏற்ற மாதிரி 1 to 10 பிரிக்கும் போது அது 40 கார்டு வந்துடும். இந்த 4 வந்து என்னென்னா ஜாக்வின் கிங் இருக்கிற மாதிரி இதில் வந்து இளவரசர், இளவரசி, ராணி, ராஜா. அப்போ அது ஒரு 4 சேரும்போது 16. அப்போ 40 + 16 56 கார்டு வந்துடும். இதை வந்து எப்படி நம்ம ஜாதக கட்டத்தில் ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிறது தான் இந்த டாரட்டோட ப்ரெசன்டேஷன். அப்போ அதில் புட்டப் பண்ணுற மெத்தடு அப்போ என்னென்னா உங்களுக்கு 78 கார்டும் உங்களோட மைண்டில் எப்போவுமே எந்த கார்டு எந்த இடத்துல வரும். 78 இருக்கிறது 12 கட்டம். 12 கட்டத்தில் இந்த 78 கார்டை நீங்கள் வந்து உள்ளே புட்டப் பண்ணி ஆகணும். அப்போ எப்படி அதில் கொண்டு வந்தால் தான் கேள்விக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உடனே எடுக்க முடியும். அப்போ ஆஸ் யூஷுவல் ஜாதகம் பார்க்குற மாதிரியே இது வந்து என்னென்னா நீங்கள் ஒரு சோழி பிரசன்னத்துலேயோ இதுலையோ சோழி எடுத்து போடுவோம். சோழி போட்டோன்னே உங்களுக்கு வர்றது என்னென்னா ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பரை என்ன பண்ணுறோம், நம்ம லக்னம்னு எடுப்போம். ஜாதகத்தில் லக்னம்ங்கிறது உயிர், அதாவது அந்த உயிர் ஜனித்த நேரம். அதே மாதிரி இதில் சோழி பிரசன்னம் போடும்போது விழுற நம்பர் தான் உங்களுக்கு லக்னம், ஆருட லக்னம் அப்படிம்போம். ஜாமக்கோல் பிரசன்னத்தில் என்னென்னா உதயம்னு எடுப்போம். கேள்வி கேட்ட கேள்வி வந்து என்னென்னா ஆருடம்னு ஆகிடும். இது ரெண்டும் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உதயத்துக்கும் ஆருடத்துக்கும் ஜாமக்கோலில் ஒரு கண்டினியூட்டி வேணும், ரெண்டும் கனெக்ஷன் வரணும். அது நடக்குமா, அது அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு உண்டான பாதிப்பு என்ன நடக்கும், இல்லை அந்த சம்பவம் சக்ஸஸாக இருக்குமா அப்படிங்கிறது கவிப்புங்கிற ஒரு கேரக்டர் அங்கே டிஃபைன் பண்ணும். நம்ம இதில் அதே மாதிரி என்னென்னா ஜாமக்கோல் மாதிரியே இதில் கார்டை வந்து புட்டப் பண்ணுற மெத்தட் ரிவர்ஸில் புட்டப் பண்ணி செட் பண்ணி கொண்டு வரலாம். கொண்டு வரும்போது அழகாக ஜோதிடம் மாதிரியே ஒரு கார்டில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க, உங்களோட ஹிஸ்ட்ரியை ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எளிமையாக எடுத்துக்கிட்ட விஷயம்தான்.
நீங்க வந்து எத்தனை வருஷமா வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் இது பண்ணிட்டு இருக்கீங்க
நான் படித்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது.
ஐயா? இப்போ வந்து நீங்கள் டேரட் கார்டு ரீடிங்கில் வந்து நார்மலாக நம்ம அந்த சீட்டுக்கட்டு விளையாடுறதோட அந்த கம்பேரிசன் வந்து நீங்கள் சொன்னீங்க, ஈஸியாகவே எங்களுக்கு புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இங்கே ஜோக்கர் அப்படிங்கிறத பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து டேரட் கார்டு ரீடிங்கில் என்ன மாதிரியான கேரக்டர் பயன்படுத்துறீங்க?
ஜோக்கர்னு என்ன அர்த்தம்? கோமாளி. டாரட் கார்டில் ஃபூல்னு இருக்கும்.
ஓ, அப்போ அந்த கார்டு வந்துச்சுன்னா அவங்களுக்கு என்னங்க ஐயா பலன்?
ஒன்றும் ஆகுது இல்லை. இப்போ ஜோக்கர் தானே ரம்மிக்கு மெயின் முக்கியமான ஆள். ரம்மி விளையாடும்போது ஜோக்கர் வந்தால் தான் ஜெயிக்கவே முடியும்.
கண்டிப்பா
அதே மாதிரி இந்த ஃபூல்ங்கிற கார்டு வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நிலை தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அறிவியலி இந்த ஃபூல் அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் அந்த கார்டு. அப்போ அந்த கார்டு வந்துச்சுன்னா அது ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களோட ப்ரெசன்ட் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத அது சுட்டி காமிச்சிடும். அப்போ ஏதோ டிசிஷன் எடுக்க முடியாமல் நீங்கள் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது, இந்த கார்டு என்னென்னா எஜிப்ட்லேருந்து வந்துச்சுன்னு என்னென்னா இது வந்து ஒரு தாந்திரிக் முறை. அதனால தான் அது சுருக்கி டாரட்டுன்னு மாற்றினாங்க. அப்போ அந்த கார்டில் உள்ள படங்களே பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் சீட்டுக்கட்டில் உள்ள படமாக இருக்காது. இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் படங்கள் எல்லாமே.
இப்படி பயப்படுத்துகிற மாதிரி இருக்குமாங்க ஐயா?
கொஞ்சம் பயப்படுறவங்க தான் இருக்கும், பயப்படாமல் இருக்கலாம், ரெண்டும் கலந்து தான் இருக்கும். கொஞ்சம் படங்கள் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அது சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து அந்த படம் மூலமே பாதி இந்த படம் பார்த்து கதை சொல்லு மாதிரியே அந்த படத்தை எடுக்கும்போதே வந்துச்சுன்னா அதை வச்சே பாதி கதை சொல்லிடலாம்.
சார், இப்போ நம்ம வந்து இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கார்ட்ஸை கொடுத்தீங்க.
ஆமாம்,
அதில் ஒரு கார்டை பார்க்கும்போது அது தலைகீழாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை நேராக எடுத்து வைக்க இது பண்ணும்போது நீங்கள் அது தலைகீழாக தான் இருக்கணும், அது ஹேங்கிங் மேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு அதை பார்த்ததுலேருந்தே பயமாக இருக்குது சார். அது என்னது?
அதாவது அந்த கார்டு பார்த்தீங்கன்னா ஹேங்குடு மேன் அப்படின்னு பேரும், தலைகீழாக தொங்கும் மனிதன். அப்போ ஒரு கட்ட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்கிறது தான் ஒரு ஆளோட டெஸ்டினியை நிறைய டிஃபைன் பண்ணக்கூடிய இது எதுனா ராகு கேது தான் ரொம்ப டிஃபைன் பண்ணக்கூடியது. நீங்கள் பார்த்த கார்டு இந்த கார்டு பார்த்தீங்க, இல்லை எழுதியிருக்கிறத பார்த்துக்கோங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, எழுதியிருக்கிறத பாருங்கள். ஹேங்குடு மேன் இருக்கும். அப்போ தலைகீழ தொங்குற மனிதன். இவர் என்னென்னா உங்களோட சுச்சுவேஷன் ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் அப்படியே தலைகீழ மாற்றக்கூடியவர் யாருன்னா ராகு.
ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது வாழ்க்கையே ஏதோ தலைகீழாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா
அப்போ அந்த அந்த கார்டு வந்துச்சு, அப்போ அந்த கார்டு வந்துச்சுன்னா உங்கள் பொசிஷன் நேராக மாறுது. நல்லா இருக்கிறவங்களுக்கு அந்த கார்டு வந்துச்சுன்னா பொசிஷன் கீழே போகுதுன்னு அர்த்தம்.
நீங்கள் வேற இதை இப்போ என்கிட்ட காமிச்சிருக்கீங்களே, எனக்கு வேற பயமாக இருக்குது.
காமிக்கிறதுல ஒன்றும் கிடையாது இல்லை. அப்போ தலைகீழாக இருக்குதுன்னா இன்றைய சூழ்நிலை உங்களுக்கு அப்படியே தலைகீழாக உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது.
இந்த கார்டை காமிச்சிங்க, இதே மாதிரி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கார்ட்ஸ் இருக்கா சார்?
இதில் அனைத்து கார்டுமே இன்ட்ரெஸ்டான கார்டு தான். 78 கார்டை எடுத்தாலும் 78க்கும் கதை சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு கார்டில் உள்ள படம் வந்து என்னென்னா அது சில சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், என்ன பண்ண போகிறீங்க, என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு உண்டான தீர்வே அது சுட்டி காமிச்சிக்கிட்டே இருக்கும் அந்த கார்டு. அப்போ எந்த கார்டை எடுத்து பார்த்தாலும் அதில் வரும். இது பிரிக்கிறது எப்படி பிரிச்சிருக்கிறாங்க, 12 ராசிக்கு 12 கார்டு, 9 கிரகத்துக்கு 9 கார்டு கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் எடுத்தீங்கன்னா இப்போ இந்த கார்டு எடுத்தீங்கன்னா இது கேதுன்னு வந்துடும். ஒரு ஞானத்தை தேடி போகிறார், வயதானவர் ஞானத்தை தேடி போகிறார்.
இளைஞர்கள் யாராவது ஞானத்தை தேடி போனாலும் இந்த கார்டு
எனத்தை தேவையில்லை, வயதுக்கு வந்தால் தானே எல்லாம் அனுபவிச்சு முடிச்ச கூட தானே ஞானத்தை தேடுவீங்க, சின்ன வயசுலேயே தேட மாட்டாங்கல்ல. அப்படி பிறந்தால் அவங்க தெய்வ பிறவியாக தான் இருப்பாங்க.
இது கேதுன்னு வந்துடும் இந்த கார்டு. இது ராகுன்னு வந்துடும், தலைகீழ வாழ்க்கையை புரட்டி போட போகுதுன்னு. அப்போ இந்த கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை இல்லாத ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. ஆடை இல்லாமல் எப்போ இருப்பாங்க? எல்லாம் முற்றும் துறந்த நிலவல் வரும்போது அப்போ அவங்க வாழ்க்கையோட ஒரு சர்க்கிள்கே வந்து முடிச்சிட்டாங்க. அப்போ முழு ஒரு சக்கரத்துக்குள்ளே அவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சிட்டாங்க.
இது அப்போ வயசானவங்களுக்கு தானே சார் வரும்?
வயசானவங்களுக்கு இல்லை, வாழ்க்கையை முழுதும் அனுபவித்து முடித்தவர்கள்.
சின்ன வயசுலயே
அப்போ சனிங்கிற பிளானெட் சொல்கிறது என்ன, உங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன வயசுலேயே அவ்வளோ பாடத்தை நடத்திச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையோட பக்குவம் எல்லாம் வந்துடும். அப்போ இந்த கார்டு வரும்போது சனி கூடான கார்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு இது வரும். சுக்கிரன், நம்ம சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுறாரு, இந்த அசுரர்கள் போரில் இறந்தாங்கன்னா சஞ்சீவி மந்திரத்தை உச்சரித்து அவங்கள எல்லாத்தையும் பிழைக்க வைக்கிறார். அதே மாதிரி இது வந்து ஒரு தேவதை புல்லாங்குழல் மாதிரி ஊதுறாங்க, கல்லறையில் படுத்திருக்கிறவங்க அவ்வளோ வரையும் எந்திக்கிறாங்க. அப்போ மெடிக்கலாக யாராவது சீரியஸாக இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்டுகளை பார்த்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இந்த கார்டுகள் வெறும் பலன் சொல்றதுக்கு மாத்திரம் கிடையாது. இதை ரெகுலர் ப்ராக்டிஸ் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அதோட பலன்கள் வேண்டியது கிடைக்கும். இப்போ வேலை வாய்ப்பு வேணும்னா வேலை வாய்ப்புக்கு உண்டான கார்டு இருக்குது. இப்போ குழந்தை பாக்கியம் வேணுமா அதுக்கு உண்டான கார்டு இருக்குது.
அந்த கார்டெல்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்.
ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தாலே பாசிட்டிவ் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கார்டுக்கு போயிடலாம். இது அடுத்தால குரு, இது ஒரு காலச்சக்கரம் அப்படிங்கிறது. இவர் தான் இருக்கையிலே பெரிய ஆள். புதன், ஜோதிடத்துக்கு உண்டான ஒரே பெரிய கிரகம்ங்கிறது புதன். அரிய கொடுத்துருக்குது மியூசிஷியன்னு கொடுத்துருப்பாங்க. இவர் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த பஞ்சபூதம் 4 பூதங்கள் சொன்னல, அந்த 4 பூதங்களுடைய நீர், நெருப்பு, காற்று அப்படிங்கிற இதை எல்லாத்தையுமே இவர் தான் வச்சுட்டு ஒரு மேஜிக் கோல் மூலம் பிரபஞ்சத்துலேருந்து இன்ஃபினிட்டி பவரில் இருப்பார். அவர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இன்ஃபினிட்டி பவர் கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் எல்லை இல்லாத பவர் உடையவர், தலைக்கு மேலே வச்சிருக்கு இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குது.
தலைக்கு மேலேயே வச்சிருக்காரு இன்ஃபினிட்டியே. கண்டிப்பா
அந்த 4 வந்து அவர் கண்ட்ரோலில் இருக்குது. இருக்கிற 4 பூதங்களும் அவரோட கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ 4 இது இவரை நீங்கள் ப்ரே பண்ணும்போது இல்லை இந்த கார்டு வந்தால் உங்களுக்கு வேண்டிய வாக்கு சித்தி எல்லா விஷயங்களும் இவர் மூலம் நடக்கும் அப்படிங்கிறது. இது செவ்வாயினாலே எப்போவுமே அடிதடி, இரத்த காயங்கள், விபத்துகள். அப்போ இது ஒரு இடிந்த கோபுரம் அப்படிங்கிறது, ஒரு உடையிற இது. செவ்வாய்க்கு அடுத்தது சந்திரன். இது ஒரு ஹை பிரிஸ்டஸ் அப்படின்னு ஒரு பெண் துறவி, பெரிய துறவி அப்படிங்கிறது. இது சூரியன்,
சார். சூரியன் இருக்கு, சூரியனுக்கு கீழே ஒரு சிம்பிள் இருக்குல்ல சார். இது
ஒரு குழந்தை சூரியன் குதிரையில் உட்காந்து ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி. அப்போ உங்களுக்கு சூரியனோட கார்டு வரும்போது என்னென்னா உங்களுக்கு அரசாங்கம் மூலம், சூரியன்னா கவர்மெண்ட்டு, அப்போ அரசாங்கம் மூலம் ஆதரவு, உங்கள் லோக்கல் ஏரியாவில் கவுன்சிலர் வார்டு இவங்களோட ஹெல்ப் கிடைக்கும், அப்பாவுடைய சொத்து கிடைக்கும். இந்த வரக்கூடிய கார்டு, இந்த கார்டே உங்களுக்கு பாதி பலனை ரெப்ரசன்ட் பண்ணிடுது. அதுக்காக சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் நேரடியாக பார்க்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் தோண ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து நம்ம இந்த டேரட் கார்டு மூலமா வந்து எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பதில் சொல்லலாம் சார்?
எதுக்கு வேணாலும் பண்ணலாம். அதாவது வேலை, கல்யாணம், குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், ஒரு ஆள் தொலைஞ்சு போயிட்டாங்க எப்போ கிடைப்பாங்க, எந்த கேள்வி வேணாலும் சரி, உடனே அதுக்குண்டான பதிலை வந்து எடுக்க முடியும்,
சார், இப்போ வந்து நான் மனசில் ஒருத்தங்களை நினச்சிக்கிறேன் சார், அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இந்த டேரட் கார்டு மூலமாக கண்டுபிடிக்கலாமா சார்?
கண்டுபிடிக்கலாம். உண்மையான கேள்வியாக இருந்தால் எப்பவுமே பதில் வந்து பிரபஞ்சம் கொடுக்கும். கேள்வி ஆத்மார்த்தமாக இருந்தால் பதில் ஆத்மார்த்தமாக உடனே கிடைக்கும். அது எப்போ கேள்வி, அதே எப்பவுமே இந்த பிரசன்னத்தில் உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, கேள்வி எப்போ பிறக்கிறதோ அங்கே உடனே ஆன்சரும் இருக்குதுங்கிறது தான் அங்கே பிரசன்னத்தில் உள்ள மெத்தேடே தான். எஸ்ஆர் நோ, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இந்த வளவலாங்கிற வேலையே பிரசன்னத்தில் எப்பவுமே கிடையாது. எடுத்தவன் ஆம் இல்லை, இருக்குது, கிடைக்கும், கிடைக்காது, இதுதான். ஜாமக்கோலுக்கும் இதுக்கும் உள்ள சில பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஜாமக்கோலில் ஆறுடம்னு ஒன்று எடுப்போம். அது என்னென்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாற்றும். அப்போ நீங்கள் ஒரு கேள்வியை அடுத்த கேள்வி கேட்கணுன்னா நான் 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும், இல்லை 5 நிமிஷம் உங்களை பேசி கடத்தணும், அப்போ தான் அடுத்த கேள்விக்கு போக முடியும். இதில் அப்படி இல்லை. நீங்கள் அந்த 1 நிமிஷம் 60 நொடியில் நீங்கள் 60 கொஸ்டின் கேட்டாலும் நான் கட் பண்ணி கார்டை எடுத்து பலன் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எப்படி சோழி பிரசனத்தில் ஃபாஸ்ட்டாக பண்ணுறோமோ அதே அளவுக்கு டாரட்டில் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். ஜாமக்கோலோட ஃபாஸ்ட்டான முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா சோழி பிரசனமும் டாரட்டும் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க, கேள்வி வந்து ஜோதிடரை சோதிக்கிறதுக்காக கேட்காம இருந்து ஆத்மார்த்தமான கேள்வியா?
ஆமாம் சார்.
ஆத்மார்த்தமான கேள்வினா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஆன்சர் உண்மையான ஆன்சர் தான் இருக்கும். நான் கொடுக்குற ஆன்சர் கிடையாது, பிரபஞ்சம் கொடுக்குற ஆன்சர் உண்மையான ஆன்சராக தான் இருக்கும். அப்போ எப்பவுமே என்னென்னா, ஒரு ஜோதிடரை சோதிக்கிற மாதிரியோ இல்லை போகிற போக்கில் ஒரு கேள்வி கேட்டு போகிறோம், சும்மா உட்காந்துருக்காரு ஒரு கேள்வி கேட்போமான்னு கேட்குறது, இல்லை வந்துட்டார் வந்த இடத்துல ஒரு 10 கேள்வி கேட்போங்கிறது எப்பவுமே பண்ணக்கூடாது. ஆராய்ச்சிக்கு உட்பட்டதல்ல ஜோதிடம். நேரடியாக நமக்கு வேண்டிய விஷயம் இருந்தால் மாத்திரம்தான் கேட்கணும். அப்போ நீங்கள் கேட்குறீங்க கேள்வி உண்மை மனசாலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஆளாக இருக்கணும், பிளட் ரிலேட்டட் ஏதாவது தெரிஞ்ச ஆளாக இருக்கணும். எங்கள் 1 விட்ட சித்தி 3 விட்ட பாட்டிங்கிற கதை இருந்துச்சுன்னா எப்போவுமே எந்த பிரச்சனத்துலையும் பதில் வராது. அப்போ நேரடியாக ரத்த சம்பந்தம் உள்ள ஆட்களாக இருந்தால் மாத்திரம்தான் அங்கே வந்து கேள்விகள் பதில் வரும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, உங்களை நீங்கள் கேள்வி எனக்கு நல்ல பதில் கிடைக்கணும், எனக்கு ஒரு கிளாரிட்டி வரணும் அப்படிங்கிற வேண்டுதல் உங்கள் மனசுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். ஏனோ கேட்டோம் போனோங்கிற இல்லாமல் மனசுக்குள்ளே அந்த ஆத்மார்த்தமான கேள்வி இருக்கணும். உங்களோட இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். யாரை பற்றி கேட்குறோமோ அவங்களையும் மைண்டுக்குள்ளே ஒரு அவங்களோட வியூ, அதை ப்ரொஃபைல் ஏதாவது மைண்டில் வச்சுக்கணும். இதை வச்சுட்டு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா, கார்டு நான் சஃபல் பண்ணுறேன், சஃபல் பண்ணி நான் வைக்கிறேன். கார்டு எடுக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் தான் எடுக்கணும். ஏன்னா எல்லாம் இந்த டாரட்டை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டு தான் யூஸ் பண்ணணும். Left hand tunes the right side brain, அதனால் லெஃப்ட் ஹேண்டு தான் யூஸ் பண்ணணும். இந்த சஃப்லிங் மெத்தடில் நிறைய இருக்குது. ஒரு 10-15 முறைகள் இருக்குது. ரவுண்டாக எடுக்கிறது, ஸ்கொயராக எடுக்கிறது, ப்ளஸ்ஸாக எடுக்கிறது, ஆஃப் சர்க்கிள் இப்படின்னு நிறைய முறைகள் இருக்குது. நம்ம அதெல்லாம் பண்ணிட்டு பண்ணோம்னா அது தனியாக ஒரு பெரிய எபிசோடே போய்கிட்டு இருக்கும். நமக்கு வேண்டியது இப்போ உங்களுக்கு வேண்டியது ஆன்சர். நான் சஃபல் பண்ணுறேன். இப்போ ரெமியில் ஜோக்கர் எப்படி கட் பண்ணி எடுப்பீங்க? சீட்டில் ஆடும்போது சஃபல் பண்ணி வச்சோன்னே கட் பண்ணுவீங்க, உள்ளேருந்து ஒரு கார்டு எடுப்பீங்க. அந்த கார்டு உங்களோட ஆன்சராக இருக்கும். அது ஆத்மார்த்தமான கொஸ்டினாக இருந்தால் கண்டிப்பாக ஆத்மார்த்த கார்டு இருக்கும். சிம்பிளான சஃப்லிங் மெத்தட் போகிறேன்.
நீங்கள் எடுத்த கார்டு வீரனின் செங்கோல் வேன்ஸ் அப்படின்னு இந்த கார்டு வந்திருக்குது. இதில் படம் பார்த்தே கதையை சொல்ல முடிக்கலாம். உங்களோட கேள்வி என்ன? ரிலேஷன் இறந்துட்டாங்க, இருக்காங்களா இல்லையான்னு தெரியலன்னு. படம் என்ன கதை சொல்லுது? குதிரை மேலே ஒருத்தர் உட்காந்து தேடுறாரு. அப்போ நீங்கள் ஃபுல்லாக அவரை தேடி முடிச்சிட்டீங்க, ரைட்டுங்களா? இந்த கார்டு குறிக்கக்கூடிய ராசி கட்டத்தில் இந்த கார்டு குறிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை குறிக்கும். தனுசு ராசின்னா மோட்ச ராசி. அப்போ அவர் இல்லை. தனுசு 9ஆம் வீட்டுக்குரியது. மூதாதையர்கள், பிதூர், அப்பா அம்மா இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது 9ஆம் வீடு குறிக்கக்கூடியது. நீங்கள் எடுத்த கார்டு 9ஆம் வீடு தான் வருது. அவர் இப்போ உயிரோட இல்லை. வந்த பலன் இது. இப்போ சொன்ன ஆன்சர் உங்களுக்கு சரியாக இருக்குதா? எப்படி?
இப்போ வந்து நான் யாரை மனசில் நினச்சேன்னா என் சொந்தக்காரங்களை தான் நினச்சேன். அவங்க ரொம்ப வருஷம் முன்னாடியே வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க.
வெளியில் போனாலும் நீங்கள் தேடிலாம் பார்த்துட்டீங்க. ஏன்னா ஒரு குதிரை வீரனை வச்சு தேடுற குதிரை வீரன் பயணத்தில் இருக்கார். அப்போ நீங்கள் ஆட்களை வச்சு ஆள் அம்பாரி படைப்பட்டாளம் வச்செல்லாம் தேடி பார்த்துட்டீங்க, அவர் கிடைக்கல. அந்த காடு குறிக்கக்கூடிய இடம் வந்து தனுசு ராசிங்கிறதுனால அவங்க தனுசு வந்து எப்போவுமே என்னென்னா மூதாதையர்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால் அதில் ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் அதோட பலன்.
சரி, இப்போ வந்து நீங்கள் அவங்க மோட்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்படின்னா அது எந்த பகுதியில் எந்த இடத்துல அப்படிங்கிறது பார்க்க முடியுமா?
எந்த ஊர் இல்லை எந்த திசை இந்த மாதிரி இன்னும் அதுவும் பார்க்கலாம். திருப்பி அதே மாதிரி சஃபல் பண்ணோம். நீங்கள் எடுக்கிறது தான் முடியும். இப்போ நீங்கள் எடுத்த கார்டு 10 செங்கோல்கள். திருப்பி திருப்பி நீங்கள் எடுக்கிற கார்டு என்ன வருது பாருங்கள், எல்லாமே செங்கோல் தான் வருது. ஃபயருங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் தான் உங்களை நீங்கள் எடுக்கிற கார்டு வந்துக்கிட்டே இருக்குது. கோள்கள் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்? நெருப்பு எரிக்கிறதுக்கு. நெருப்பு ராசிக்கு உண்டான கார்டு தான் திருப்பி திருப்பி உங்களுக்கு வருது. இது வந்து ரிஷபராசியை குறிக்கக்கூடிய கார்டு. ரிஷபராசியில் இருந்தான்னா நல்லபடியான சாவு தான் அவருக்கு. அவர் இறந்துருக்குதுங்கிறது நல்லபடியான ஒரு இது. அகோர மரணம்ங்கிறதெல்லாம் இல்லை, நல்லபடியான ஒரு இதுக்கு தான் அவரோட இதாக இருக்கும். இறந்திருக்க திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கமாக, தெற்கு பக்கம் வயலும் வயல் சார்ந்த இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல ஊரில் தான் அவர் வந்து இறந்துருக்கிறார். நீங்கள் அதை ஏதாவது ரூட்டில் செக் பண்ண முடியுதா, தகவல் வருதாங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால் நான் சொன்ன பதிலுக்கு சரியான தெரியும். அது நீங்கள் தான் ஃபீட்பேக் கொடுக்க முடியும். சில இந்த மாதிரி அன்னோன் கொஸ்டின்ஸ்க்கு என்னென்னா உங்களால் ரிப்ளை பண்ண முடியாது. நான் சொல்கிறத நம்பணுங்கிற மாதிரி வந்துடும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கேட்குதுன்னா அப்போ நம்பணும்.
நீங்கள் சொல்லும் போதே சொன்னீங்க பிரசன்னம் வந்து சோதிக்கணும்னு நினச்சா அது வந்து இதாக இருக்காது அப்படின்னு. நான் வந்து மனசார அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன்.
இல்லை, அதில் தவறு கிடையாது, தவறு கிடையாது, தவறு கிடையாது.
நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
நமக்கு தேவை என்னென்னா ஒரு ஆன்சர் தெரிஞ்சாகணும். மனசு குழப்பத்தில் இல்லாமல் செஞ்சிடலாம். இப்போ இதில் பிரச்சனை பார்க்கணும். இதில் வேறு பிரச்சனத்தில் பார்த்தாலும் இதே தான் வரும், மாறவே செய்யாது. எத்தனை வகை பிரச்சனத்தில், சோழி பிரச்சனை எடுத்தாலும் சரி, ஜாமக்கோல் பிரச்சனை எடுத்தாலும் சரி, கடிகார பிரச்சனை எடுத்தாலும் சரி, எந்த பிரச்சனத்தில் எடுத்தாலும் 4 வகையான பிரச்சனைகள் வச்சுட்டு ஏதாவது ஒரு பார்த்தோம்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டோம்னா 4லேயும் ஒரே மாதிரி ஆன்சர் தான் வரும். வித்தியாசம் மாறவே செய்யாது. ஒரே மாதிரி தான் எல்லாத்துலேயும் பதில் வரும். அப்போ பிரபஞ்சம் கொடுக்குற ஆன்சர் வந்து ஒரே ஆன்சர் தான் கொடுக்கும்.
சார், இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக அந்த கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்துக்காக அந்த வரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம துல்லியமாக வந்து நம்ம டேரட் கார்டு மூலமாக பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக எடுக்கலாம். அதாவது திருமண தடைங்கிறதுக்கு காரணம் என்னன்னு வரைக்கும் கூட சொல்லலாம். என்ன ரீசனாக திருமண தடையாயிருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் கூட எடுக்கலாம். அடுத்தது எப்போ நடக்கும்?
ஹலோ.
வணக்கம் ஐயா.
சார், இப்போ நான் வந்து ரொம்ப நாளாக படம் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ம்.
அது நடக்குமா அப்படின்றது வந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா சார்?
சரிங்க, பார்த்துடலாம். உங்கள் சார்பாக கார்டை மேடத்தை கட் பண்ண சொல்லிடலாமா?
சரிங்க சார்.
ரைட்.
இப்போ வந்து நம்ம கூட வேலை செய்யற ஒருத்தங்களுக்கு தான் சார் இந்த கேள்வி. அவங்க வந்து வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னோம், இல்லை எனக்கு முகத்தை காட்டுறதுல விருப்பம் இல்லை, நான் இங்க பக்கத்துல உட்காந்துட்டே கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆடியோ மாத்திரம் பதிவு.
ஆமா சார், கேட்டுருவோமா சார் அவங்க கிட்ட?
பண்ணலாம், கேட்க சொல்லலாம். நீங்கள் எடுத்த கார்டு துறவி அப்படின்னு, ஹெர்மிட் அப்படின்னு வந்திருக்கு. முதல்ல அவருக்கு உங்கள் நண்பருக்கு அவருக்கு எடுக்கும்போது கார்டு என்னன்னா, அவரை ராஜாவாக வாழ வைப்பேன், நீங்கள் இவரை சாமியாராக போக சொல்லி கார்டு எடுத்துருக்கிறீங்க.
LION DESERT KING DATES வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.